மாண்புமிகு மோடி அவர்களே, நீங்கள் வடிக்கிற கண்ணீரை உங்க கண்களை நம்பாது. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்புவாங்க? மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையணும்னு அறிவிச்சிங்களே, நீங்க சொன்ன ஒரே ஒரு சிறப்பு திட்டம் அதுதான். அறிவிச்சு எத்தனை ஆண்டுகள் ஆகுது? பத்து ஆண்டுகள் ஓடிடுச்சு. உங்க குஜராத் மாடல் நிர்வாகத்துக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. ஆனால் திராவிட மாடல் நிர்வாகத்தோட எடுத்துக்காட்டுக்கு சொல்லவா, அதே மதுரையில் நூலகம் அறிவிச்சோம், ஜல்லிக்கட்டு அரங்கம் அறிவிச்சோம், சென்னையிலே மருத்துவமனை அறிவிச்சோம். மூன்று ஆண்டுகளாக தான் ஆட்சியில் இருக்கிறோம். இன்னைக்கு மதுரையில் கம்பீரமா கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மாணவ மாணவிகள் அவர்களது அறிவு களமாக ஆக்குவதற்காக அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கு. தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளமான ஜல்லிக்கட்டுக்காக கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் மிடுக்கோடு காட்சியளிக்குது. பல்வேறு மக்களோட உடல்நிலை காக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சென்னையில் சிறப்பாக செயல்படுது. ஆனா உங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை பூதக்கண்ணாடை வச்சு தேடினா கூட கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு போய் காட்டிக்கிட்டு வர்றாரு. சமீபத்தில் கன்னியாகுமரிக்கு இந்த பிரதமர் மோடி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு வச்சாரு வச்சிருக்காரு. இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறதுக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம்னு சொல்லி இருக்கிறார். நான் கேட்கிறேன், பத்து வருஷமா யார் ஆட்சி நடந்துட்டு இருக்குப்போ? பத்து வருஷமா திமுகவும் காங்கிரசுமா ஆட்சியில் இருக்கு. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மீனவர்கள் கைது பண்ண அந்த காட்சியை வேடிக்கை பார்த்தது உங்க ஆட்சி தான். தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்கி கைது பண்ணி படகுகளை வலைகள் எல்லாம் பறிச்சு சித்திரவதை செய்கிறது இலங்கை கடற்படை. ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு இருமாப்போடு சொல்லிக்கிறீங்களே, தமிழ்நாட்டு மீனவர்கள் கைதை கண்டிக்க தடுத்து நிறுத்த உங்களுக்கு ஏன் துணிச்சல் வரல? ஏன் தைரியம் இல்லை? இலங்கையை பார்த்து பயப்படுறீங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார்னு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமராகிறதுக்கு முன்ன இதே கன்னியாகுமரியில பேசினீங்களே. அது மட்டுமா? அப்ப என்னவெல்லாம் சொன்னீங்க? தமிழ்நாடு மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு அன்னை சோனியா காந்தி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தான் காரணம்னு சொன்னீங்க. பத்து ஆண்டுகள் ஆகிடுச்சு.
இப்போ பேர்களை மட்டும் மாற்றி திமுகவும் காங்கிரஸ் தான் காரணம் சொல்றாரு. பத்தாண்டு காலத்தில் பிரதமர் மோடி எதுவும் செய்யலை என்பதற்கு இப்படி ஒரு ஒப்புதலை அவரே தர்றார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பத்து ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிக அளவிலான தாக்குதல். நாங்கள் எத்தனை கடிதம் எழுதியிருப்போம், நம்முடைய எம்பிக்கள் எத்தனை முறை இதை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்க. இலங்கை மாதிரியான அண்டை நாட்டை பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுகிற ஆட்சியை நடத்துகிற பிரதமர் மோடி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா பிரதமர் மோடியோட முழு நேர வேலை என்ன தெரியுமா? இன்னைக்கு பண்டித நேருவை என்ன சொல்லி திட்டலாம், அன்னை சோனியா காந்தி அவர்களை எப்படி வசைபாட முடியலாம், நம்முடைய சகோதரர் ராகுல் காந்தியை பார்த்து பயப்படாத மாதிரி எப்படி நடிச்சு காட்டலாம், எல்லாத்துக்கும் மேல தேர்தலுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண விடாம காங்கிரசினுடைய வங்கி கணக்கை முடக்கி பாஜகவோட தேர்தல் பத்திர ஊழல் எப்படி திசை திருப்பலாம், இதுதான் பிரதமர் மோடி இப்போ சிந்திச்சுட்டு இருக்கிறார். மோடியின் ஆட்சி அவருக்கு நெருக்கமான சிலருக்கு மட்டுமே சாதகமான ஆட்சி. ஆனா நாம் அமைக்க போற இந்திய கூட்டணி ஆட்சி எல்லோருக்கும் பொதுவான ஆட்சி. ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணர்வு, ஒரே உணவு, ஒரே பண்பாடு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே வரின்னு ஒரே பல்லவியை பாடிக்கிட்டு இருக்குது பாஜக. இந்த பல்லவியை அனுபவிச்சு அனுமதி அனுமதிச்சா ஒரே ஒரு மனிதர் மன்னராக இருக்கிற ஆட்சியா இந்தியா மாற்றப்பட்டுவிடும். ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி ஆகியவற்றை பாதுகாக்கிற நமது அரசியல் சட்டத்தையே மாத்திடுவாங்க. நாடு இப்படிப்பட்ட பேராபத்தில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு.